tamilnadu வக்ஃப் வாரியத்தில் பதிவு பெற்றுள்ள 1537 உலமாக்களுக்கு 5000 ரூபாய் ஓய்வூதியமாக.
இதுக்கு முன்னாடி கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு தேவாலயங்களுக்கு நாங்க இவ்வளவு நிதி கொடுப்போம் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஆனால் இந்துக்களுடைய கோவில்களிலிருந்து அரசாங்கம் பணத்தை திருடுகிறது. நீங்க பாருங்க, மசூதிகள்ல இருந்து அரசாங்கத்துக்கு ஏதாவது பணம் போகுதா? இல்ல மசூதிகளை அரசு நிர்வகிக்குதா? கிடையாது. அதே மாதிரி கிறிஸ்தவ தேவாலயங்களை அரசாங்கம் அபகரிக்கவில்லை, ஆக்கிரமிக்கவில்லை. ஆனால் 40,000த்திற்கும் மேற்பட்ட இந்து கோவில்களை அரசாங்கம் அபகரித்திருக்கிறது. அதனுடைய நிதியை சட்டவிரோதமாக பயன்படுத்துகிறது. நாம் ஏற்கனவே பார்த்தோம், பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோவில் நிதி எடுத்து நீலகிரியில ரிசார்ட் கட்டுறதுக்கு அரசாங்கம் திட்டம் கொண்டு வந்தது. நல்ல வேளையா உயர் நீதிமன்றம் அதை தடுத்து நிறுத்தியது. இப்போ மதுரையில அழகர் கோவிலுடைய நிதியை எடுத்து கட்டடங்கள் கட்டுறதுக்கு இந்த அரசாங்கம் முயற்சி செய்தது 40 கோடி ரூபாய். அதையும் நீதிமன்றம் இப்பொழுது நிறுத்தி இருக்கிறது. ஏன் அரசாங்கம் ஒரு உயர்கல்வித்துறையா இருக்கட்டும் அல்லது மற்ற துறைகளா இருக்கட்டும் அதனுடைய திட்டங்களுக்கு இந்து கோவில் பணத்தை எப்படி எடுக்கலாம்? அது எப்படி நியாயம்? அதுலயும் சட்ட அறிவே இல்லாத ஒருவர் அறநிலைத்துறை மந்திரியா இருக்கிறது இன்னும் பெரிய ஆபத்தா இருக்கு. ஏன்னா அவர் சொல்றார், நான் செக்ஷன் 36 படி கல்லூரி கட்டுறேன்னு. முடியாது. செக்ஷன் 36 கல்லூரி கட்டலாம்னு அனுமதி கொடுத்திருக்கிறது எந்த கல்லூரிக்கு? மத வகுப்புகள் நடத்த. நீங்க தேவாரம் சொல்லி கொடுக்க, திருவாசகம் சொல்லி கொடுக்க கோவில் பணத்திலிருந்து அதுக்கு ஸ்கூல் கட்டுங்க, கட்டலாம். ஆனா இன்னி வரை ஒரு ஸ்கூலாவது அப்படி கட்டியிருக்காங்க? ஆன்மீகத்துக்காக இந்து மக்கள் கோவில்ல நிதி செலுத்துறது எதுக்காக? அரசாங்கம் மதசார்பற்றதா இருக்கலாம், ஆனால் அறநிலையத்துறை சமயம் சார்ந்தது. அதுக்கு பேரே இந்து சமய அறநிலையத்துறை. நீ இந்து மதத்தினுடைய முன்னேற்றத்திற்கு அல்லாமல் இந்து கோவில் நிதிய எந்த பர்பஸுக்கும், அது ஹையர் education மினிஸ்டர் பாத்துக்க வேண்டிய வேலை. நீ அதுக்கு கோவில் பணத்தை எடுத்தா கோவில் பணத்தை திருடுறதா அர்த்தம். நீங்க பாருங்க, இந்த அரசாங்கம் தொடர்ந்து கோவில் பணத்தை திருடுதுங்கிறதுக்கு நான் இன்னொரு உதாரணம் சொல்றேன். பழனியில வந்து முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடு நடத்தினாங்க. எதுலேருந்து நடத்தினாங்க? சேகர் பாபுவோட தோப்பனார் பணமா, இல்ல முதலமைச்சரோட தகப்பனார் பணமா? கோவில் பணம். கோவில் பணத்தை எடுத்து நீங்க மாநாடு நடத்தி இருக்கீங்க, அதுக்கு கணக்கு கொடுத்தீங்களா? சரி, இது மத மாநாடே அல்ல, இது ஆன்மீக மாநாடு அல்ல அப்படின்னு அதுல நிறைவுரையில பேசும்பொழுது ஹிந்து விரோதி, ஹிந்து மதத்தை நான் மலேரியா, டெங்கு, கொரோனா கிருமி மாதிரியா அழிப்பேன் ஒழிப்பேன்னு சொன்ன ஒரு ஹிந்து விரோதிய அங்க கொண்டே வச்சு நீங்க வேலிடிக்டரி அட்ரஸுக்கு கூட்டிட்டு போறீங்க. இதெல்லாம் வந்து தமிழக அரசு ஹிந்து விரோத தீய அரசு.